வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பொதுவான ஒரு சில விஷயங்கள் பார்க்குறோம். பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கு போயிடலாம். கல்யாணம் தாமதம் என்பது இன்றைக்கி அதுக்கு ஒரு சர்வே பண்ணுறோம், ஒரு ஆய்வு பண்ணுறோம். இந்த விஷயத்தை எங்களை மாதிரி ஜோதிடர்கள் தானே பார்க்க முடியும். அப்போ என்ன அப்படின்னா, இந்த ஆய்வில் தெரிய வர்றது எங்களை மாதிரி ஜோதிட நண்பர்களோட கலந்து உரையாடுதல் அப்படிங்கிறதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, ஜாதகத்தினால் தடை பெறுவதில்லை. பெரும்பாலுமே ஒரு 20% வேணால் ஜாதகத்தினால் தடை பெறுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் 80% அளவு அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தினர் அவங்க எடுக்கிற முடிவு தான் தாமதிக்குது. இதில் தாமதிக்கிறதுனால விளைவுகள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பக்கம் கண்ணுக்கு தெரியாத பாவத்தை தேடிக்கொண்டு அடுத்த ஜென்மத்தில் அவங்க அதை அனுபவிக்க நேரிடுது. ஏன் அந்த பாவம் அளவில் இவங்க அந்த இதில் பாவத்தை சம்பாதிச்சிடுறாங்களான்னா உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கை ஜெயராஜ் மாதிரி ஒரு பெரிய பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் இலங்கை ஜெயராஜ் ஐயா அல்லது சுகி சிவம் ஐயா பார்த்தீங்கன்னா, வாழ்ந்து முடித்த அறிவொளி பார்த்தீங்கன்னா, சத்தியசீலன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பேச்சுத்துறையில் பெரிய சாதனை பண்ணினவங்க. இந்த சாதனை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்க ஏதோ அவங்களும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணி தான் அவங்க பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இலங்கை ஜெயராஜ் ஒரு இடத்துல சொல்கிறார், பசி வருது, சாப்பிட்றோம் தானே. அப்படி இல்லை அதுக்கு ஒரு 3 வேளை அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இந்த உடம்புக்கு ஏதோ அது தேவைப்படுது, கொடுக்குறோம். கொஞ்சம் என்ன பின்னாலும் கொடுத்துடணும் தானே. சரி, தண்ணி தாகம் எடுக்குது பார்த்தீங்கன்னா குடிச்சிடுறோம். கொஞ்சம் என்ன பின்னாலும் அது செய்கிறோம் தானே. சரி, உடம்பை விட்டு ஒரு சில கழிவுகள் போகுது, அதுக்குண்டான மாதிரி முறைகளை பயன்படுத்திக்கிறோம் தானே. இப்போ மனிதனுக்கு தேவையை எடுத்துக்க வைக்கிறோம், தேவையில்லாத கழிக்க வைக்கிறோன்னா முறைப்படி செய்கிறோம், கொஞ்சம் முன்ன பின்ன. இதில் எந்த இடத்துல முறை தவறினாலும் உடம்பு கெட்டு போக வாய்ப்பு. இதுதானே உண்மை. அப்போ இதே போல் ஒரு மனிதன், ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு பருவம் அடைந்து விட்டால் அந்த உடம்புக்கு ஒரு சில இச்சைகள் தேவைப்படுது. இந்த இச்சைகளை அவங்க பெறல அப்படின்னா இதில் வாழ்க்கையே வீணாகுது. மீடியாங்கிறதுனால நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல, ஆனால் ஓரளவுக்கு பெரியவங்களாக பார்க்குறீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க. வாழ்க்கையே வீணாகுது. அப்போ என்ன, தேவையை தேவையான சமயத்தில் செய்யாமல் அதை அடக்கி கொள்வது. இன்னைக்கு பெரிய ஆளுங்க அதாவது இந்தியாவின் முக்கியஸ்தர்கள்லாம் அந்த தேவையை வேற ஒரு சில காரணத்துக்காக பெறாமல் போய் உயிரே போயிருக்குதுன்னு ஆய்வில் வருது. அப்போ இது ஒரு பக்கம். அப்போ தேவையை அந்த வயதில் வந்து கொடுக்கல அப்படின்னா இது ஒரு பெரிய மோசம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தவங்க அதை சார்ந்து தானே எல்லாம் போயிருக்காங்க. அவங்களும் ஆய்வு பண்ணாமையே இருந்திருப்பாங்க, அறிவு இல்லாமலாக இருந்திருக்கோம். பார்த்திங்கன்னா பல சொல்லலாம். கண்ணகி கோவலன் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த கோவலனுக்கு பார்த்திங்கன்னா ஈரெட்டு வயது, அதாவது 16, ஈரெட்டு அகவையில் திருமணம் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்போ கண்ணகிக்கு பார்த்திங்கன்னா ஈராறு வயது, 12 வயதிலேயே திருமணம் நடந்ததாக சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்தவங்க மாத்திரம் மனிதர்கள் இல்லையா? அந்த தாயாருடைய சரித்திரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எவ்வளோ பேசுகிறோமே, அவங்க இந்த மாதிரி பயணித்திருக்காங்களே, அதுலேயே அதை நாம் இப்போ திணிக்கக்கூடாது. அப்போ அந்த இச்சையை நிறைவேற்றாமல் விடுவது என்பது, இச்சையை அடக்கி கொள்வது இவர்கள் உடம்பை கெடுக்கும். இதில் கழிஞ்சு போயிடுறோம். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் போயிட்டாக்கா இந்த கருத்தருப்பதில் பிரச்சனை வருது அப்படின்னு வெளிப்படையாகவே எல்லாருமே இன்னைக்கு பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சில பெற்றோர்கள் மட்டும் அல்லது அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர்கள் மட்டும் அதை பின்பற்றுவதே இல்லை. பார்த்திங்கன்னா எந்த நோக்கம்னே தெரியல. எந்த நோக்கமாக இருந்தாலும் தவறு. இப்போ என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்னாடி கருத்தரிக்க வைத்து கருத்தரிக்க முடியாமல் போச்சுன்னா அதுக்காக பண்ணுற செலவுகள், அப்புறம் கருத்தரித்திட்டா சுகப்பிரசவம் அடையாமல் போகிறது, அதுக்காக அவங்க பண்ணுற செலவுகள், அதுக்கப்புறமேட்டு அந்த உடம்பையே பலவீனமாக்கி வச்சுக்கிட்டு அந்த குழந்தையை ஆளாக்க முடியாமல் தவிப்பது, இதெல்லாம் எவ்வளவு மோசத்தை நோக்கி இதை போகிறாங்க. என்ன இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 2-3 தடவை ஜாதகத்தை பார்த்தா இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு சிலதை கேள்விப்படுறது இதுதான் ஜாதகத்தின் நிர்ணயம்னு நினச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 5ல் இந்த கிரகம் இருந்தால் நான் வாங்கிறதே இல்லை அப்படின்றாங்க. 5ல் கிரகம் இருப்பது மோச தீர்மானத்தையே தீர்மானம் பண்ணுன்னு இவங்க நினச்சிக்கிறது தான் தப்பே தவிர அங்கே அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கே நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சொல்கிறவங்க இந்த மாதிரி கிரகம் இருந்தால் வந்து அது இந்த மாதிரி சிக்கலை கொடுக்குமாமே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரெமிடி எவ்வளோ இருக்குது இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் தோஷம் 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு இது பொது விதி. இப்போ செவ்வாய் தோஷம்னு இவங்க பார்த்துட்றாங்க. அந்த பக்கம் அதே மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறதே எடுக்கிறாங்க, இல்லாதவங்க எது எடுக்கவே கூடாதுன்றாங்க. இது என்னமோ இவங்க சரியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது செவ்வாய் தோஷத்துக்கு விதிவிலக்கு கொடுக்குறாங்க. எத்தனை கொடுக்குறாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம்தான். இப்போ 12லேயே செவ்வாய் இருக்கார், அங்கே ஒரு வேளை அவர் ஆட்சியோ உச்சமோ நீச்சமோ பெற்றிருந்தால் அது செவ்வாய் தோஷமே இல்லைன்னே ஜோதிடம் சொல்லுது. இதே மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட இடங்கள்ல அவர் உச்சமோ ஆட்சியோ நீச்சமோ பெற்றிருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 12லேயோ 7லேயோ 8லேயோ எங்கே இருந்தாலும் செவ்வாய் தோஷம்னாலும் அவர்களை எந்த சுபர்கள் பார்த்தாலும் சுபர்கள் சேர்ந்திருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு விதிவிலக்கு உண்டு. அதாவது அது கழிவிடை செவ்வாயின்னே சொல்லிடுறாங்க. இப்படிலாம் நிறையா விதிவிலக்கு இருக்குது. 7ல் இப்படி கிரகம் இது 5ல் இப்படி கிரகம் இருந்தால் எடுக்கவே கூடாதுன்னு இவங்க தள்ளி வச்சிடுறாங்க. அதே போல் 7ல் கிரகம் இருந்தால் இப்படிலாம் பண்ணும் அப்படின்னு இவங்களா ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறாங்க. அப்போ 7ல் பார்த்தீங்கன்னா இருக்கிற கிரகம் இப்போ ஒரு மேலே பார்த்தீங்கன்னாக்கா 7ல் 7 குடையவரே நிற்கிறார் அப்படின்னாக்கா அவர் என்ன கெடுத்துடவா முடியும்? யாராக இருந்தாலும் கெடுக்க முடியாது. அது சனி பகவானாக இருந்தால் கூட கெடுக்க முடியாது. என்ன நானே கத்தி எடுத்து குத்திக்குவேனா? அப்போ என்னன்னா அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் இதை உணராத இவங்களே இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இதுக்கெல்லாம் நிறுத்தி வச்சு இவங்களே பெரிய தப்பு பண்ணிடுறாங்க. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ளேயே ஒரு இது 6, 8 கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. பொது அது உண்மை, ஆனால் விதிவிலக்கு உண்டு. இப்போ ரிஷப ராசி அப்படின்னாக்கா துலாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, 6, 8 தான். ஆனால் இந்த ராசியின் அதிபதியும் அந்த ராசியின் அதிபதியும் ஒருத்தரே. ஒருத்தரேங்கும் போது எங்கே போய் கெடுக்க முடியும்? ஜோதிட நூல்கள்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு இதெல்லாம் சேர்த்தலாம் அப்படின்ட்டு.
இப்போ அதே போல தான் மேசம் அப்படின்னு விருச்சகம் அப்படின்னா 6க்கு 8 தான் வரும். ரெண்டு பேருக்குமே ராசி அதிபதிகள் ஒன்று, எங்கே போய் கெடுக்க முடியும்? அப்போ கெடுக்கவே முடியாது. அப்போ அது ஏற்புடையது தானே. அப்போ என்னென்னா விதிவிலக்குக்குள்ளேயே போகாமல் இவங்களே முன்னாடியிலேயே நின்று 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 நிறுத்தி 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 வச்சு அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையை பால்படுத்திடுறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? இவங்க வீட்டில் சொல்லும்போது இந்த மாதிரினா இந்த மாதிரி துன்பம், இந்த மாதிரினா இந்த மாதிரி துன்பம் அப்படின்லாம் வந்துடுது அப்படின்னு சொல்லி இவங்களையும் பிரெயின் வாஷ் பண்ணி கெடுத்தே வச்சிடுறாங்க. இதெல்லாம் பெரிய தவறு கூடிய விஷயம். ஜோதிடத்தில் பொருத்த சப்ஜெக்டை நீங்கள் முழுமையாக அலசி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம்தான் மிக மிக முக்கியம். மாங்கல்ய பலம் உண்டா அப்படின்னு கேட்கறது. இந்த ரஜ்ஜி பொருத்தத்துக்கே விதிவிலக்கு உண்டு. நான் வேற மாதிரி ஒன்று சொல்கிறேன். ரஜ்ஜி பொருத்தங்கிறது என்னன்னா ஆயுள் பலத்தை ஒரு வகை குறிக்கிறது தானே. ரெண்டு ஜாதகத்திலேயும் தீர்க்க ஆயுள்னு தீர்மானம் இருந்திருந்தால் இருக்குதுன்னா இந்த ரஜ்ஜி பொருத்தம் ஒன்றுமே பண்ணாதே, இதுவே ஜோதிடத்தில் வருது பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த விதி விலக்கை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? யோனி பொருத்தம் வரலன்னாலும் சரி பண்ணலாங்கிறதுக்கு விதி விலக்கு இருக்குது. அப்போ அதை ஏன் எடுத்துக்க கூடாது? இப்படியெல்லாம் நிறையா வருது. அதே போல் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா சம்பாதனை போயிடுமா அப்படின்னு நினச்சி தடங்கல் பண்ணுறவங்க இருக்காங்க. 4 இடத்துல ஜோசியம் பார்த்து 5 இடத்துல ஜோசியம் பார்த்து 5 பேரும் சேர்க்கலான்னு சொன்னாதான் சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி 5 இடத்துல பார்த்தவங்க 5 இடத்துலையுமே ஓகே ஆகி வாழ்க்கையில் சிக்கல் வந்தவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். ஆதாரப்பூர்வமாகவே அதுக்கு நிறைய இருக்குது. இதையெல்லாம் யோசிக்காமல் இந்த குழந்தைகளை தள்ளி போட வைத்து அந்த தள்ளி போட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை பிறக்காத சூழல் ஏற்பட்டு இதில் குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்களை அவங்க காப்பாற்றவே முடியாத அளவுக்கு இவங்களுக்கு வயசாகி இந்த பாவத்தையெல்லாம் தேடி வச்சா இவங்களுக்கு அடுத்த ஜென்மம் எப்படி இருக்கும்? ஆக இந்த தவறுகளை செய்யாமல் பருவத்தே பயிர் செய்யணும்னு சொன்ன மாதிரி செய்யும்போது நல்லது நடக்கும். அடுத்த ஜென்மத்துக்கு பாவங்கள் அண்டாது. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். தத்து குழந்தைக்கு தந்தையாகுபவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சொல்லிய ஐந்தின் நாதன் தானும் புதனுடன் வீடாய் தோன்ற அல்லல் மந்தன் வீடாய் அமர்ந்திட தானம் மீதில் வல்சனி குளிகன் கூடி வாழ்ந்திடும் பார்த்திடும் நிற்க செல்வமாய் வாழ்ந்தவனாலும் செல்வனை தத்தெடுத்து கொள்வான் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள்.
ஐந்தாம் வீடு புதனுக்குடைய ராசியாகவோ சனிக்குரிய ராசியாகவோ அமர்ந்திருந்தால், அந்த ஐந்தாம் வீட்டில் சனியனும் குளிவனும் கூடியிருந்தால் அந்த ஜாதகன் சகல பாக்கியங்களும் பெற்று வசதி வாழ்க்கையுடன் வாழ்வான். ஆனால் இருந்த போதிலும் அவனுக்கு சந்தான பாக்கியம் கிட்டாது. அவன் வேறொரு தத்து குழந்தையைத்தான் எடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய விஷயம் பார்த்திங்கன்னா இவனுக்கு பாதகமாக மாற்றி ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ இவன் செய்த தவறு ஏதேனும் காரணத்தினால் குழந்தைகள் பிறக்க முடியாமல் செய்திருப்பான். தனது குழந்தைகளுக்கே கல்யாண வயதை தாண்டி கல்யாணம் பண்ணி வச்சு அங்கே கருப்பையெல்லாம் செயலிழக்க நேரிட்டு அதுக்கப்புறமேட்டு அதுக்கு குழந்தைகள் பிறக்க முடியாததுக்கு காரணமாக இவன் இருந்திருப்பான். இது இவனுக்குள்ள ஒரு மைனஸ் தானே, செஞ்ச தவறு தானே, பாவத்தின் விளைவு தானே. இது இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இப்படி வந்துடுது. அதை தான் கிரகத்தன்மையும் சொல்லுது. ஐந்துக்குடையவர் புதனுடைய வீடுன்னா இப்படி ஒரு சூழல் வருது, சனிக்குடைய வீடுனாலும் இப்படி ஒரு சூழல் வருது. ஆனால் அவங்க சொந்த வீட்டிலேயே அமர்ந்துடுறதுனால செல்வ செழிப்புக்கெல்லாம் ஒன்றும் பயம் இருக்காது. அப்போ செல்வ செழிப்பு இருந்தாலும் செல்வத்தை பேணி காக்கவோ அதற்கோ இவனுக்கு பிள்ளை இருக்காது. தத்தெடுத்து தான் அதை அங்கே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆக இந்த மாதிரி சூழல், இதற்கு தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஒருவேளை முன்னாடியே கல்யாணம் ஆன உடனே கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த புதனுடைய பிரஸ்தேக ஸ்தலம், சனி பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலம், குரு பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலம், இப்படியெல்லாம் செல்ல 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 இவனுக்கு இவனுடைய சொந்த குழந்தைகளாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதோட சேர்த்து குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடணும். கும்பிட்டுட்டு சஷ்டி விரதம் மேற்கொள்ளுதல், வியாழன் விரதம் இருத்தல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துரும். அடுத்து பார்த்திங்கன்னா அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வால்டன் கூறிய வைரவரியில் ஆண்டவனுக்கு இரண்டு உறைவிடங்கள் உண்டு. ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நல்ல நன்றியுள்ள மனிதனின் இதயம். சரியானதே. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி.
வணக்கம்.